சென்னை மெரினா கடற்கரை சாலை அருகே காவல்துறையினர் நடத்திய சோதனையில் கடத்தி செல்லப்பட்ட 28 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. சென்னை மெரினா காமராசர் சாலையில் காவல்துறையினர் ஊர்தி ஆய்வில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மகிழுந்தில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கடத்தி சென்ற 28 கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக பிரகாஷ், கிரண், அனில், பால் ஆகிய 4 பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இவர்கள் 28 கிலோ தங்க நகைகளை வியாபாரத்திற்காக சவுகார்பேட்டைக்கு கொண்டு சென்றதாக கூறினர். இந்த நகைகளை வணிக வரித்துறையிடம் காவல்துறையினர் ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்ட 4 பேரின் பின்னணி குறித்து பல்வேறு கோணத்தில் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.